பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத் பார்த்து வருகிறோம். இது ரொம்ப சிறப்புக்குரிய சாபான் மாதமாக இருக்குது. அதுவும் நம்ம சொல்லிட்டோம், சாபான் மாதம் அப்படிங்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, நம்மளுடைய அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய மாதமாக இருக்குது. அல்லாஹ் நம்மளுடைய அமல்களை கண்காணித்து கொண்டிருப்பான் இந்த நாட்களில் அப்படின்னு இருக்காங்க. அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாட்களில் அதிகமாக நோன்பும் இஸ்திகஃபாரும் செய்தாங்க. அதுல ரொம்ப தலை சிறந்த Istigfar தான் நபி அவர்கள் கற்றுக் கொடுத்த இந்த சையதுல் Istigfar அப்படின்னு சொல்லக்கூடிய துவா. ரொம்ப சின்ன துவா தான். இதை நீங்க 3 முறை தினமும் ஓதிக்கொள்ளுங்க. நீங்க குறிப்பிட்ட நேரத்துல தான் ஓதணுன்ட்டு இல்லை. ஆனா நபி அவர்கள் வழமையாக காலை மாலையில ஓதிருக்காங்கிற மாதிரி அறிவிப்புல வந்திருக்குது. ஆனா இஸ்திகஃபாரை பொறுத்தளவுக்கு ஒரு மனிதன் எந்த நொடி வேணாலும் அல்லாஹ்விடத்துல மன்னிப்பை கேட்க விரும்பிவிட்டால் மரணம் வருவதற்கு முன்னாடி கேட்பதற்கு இஸ்லாத்துல நமக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால இந்த இஸ்திகஃபாரை இந்த ஷாபான் மாதத்துல ஓதுங்க. ரொம்ப முக்கியமா அல்லாஹ் அமல்கள் பார்த்துட்டு இருக்கும் போது நம்மளுடைய பாவங்களை மன்னிப்பு கிடைக்கிறதுக்கு இந்த Istigfar காரணமா இருக்கும். அல்லாஹ் போதுமானவன். இப்போ அந்த Istigfar தான் ஸ்க்ரீன்ல இருக்கு. அதை நம்ம வந்து கையோட 3 முறை ஓதிட்டு போறோம். தெரியாதவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, காதுல கேளுங்க. காதுல கேட்கறதும் உங்களுக்கு ஓதுன நன்மை தான் கிடைக்கும். வெறும் 3 முறை ஓதுறதுக்கு 2 நிமிஷம் தான் ஆகும். இதனுடைய அர்த்தத்தை முதல்ல சொல்லிடுறேன். ஏ அல்லாஹ், நீதான் என்னை படைத்தாய், நீதான் எனது எஜமான், உன்னை தவிர நான் வேற யாரையும் வணங்க மாட்டேன். நிச்சயமாக நான் உனது அடிமை, உனது உடன்படிக்கையின்படி வாக்குறுதியின்படியும் என்னால் இயன்ற அளவு நான் நடப்பேன். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அல்லாஹ் இடத்துல நம்ம எல்லாருமே ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். யா அல்லாஹ், நீ சொல்ற பேச்சை நான் கேட்பேன்னு சொல்லிட்டு தான் நம்ம உலகத்துக்கு வந்திருக்கோம். அந்த வாக்குறுதியை நான் காப்பாற்றுவேன் முடிஞ்ச அளவுக்குன்னு சொல்லிட்டு நான் செஞ்ச பாவத்தோடும் உன்னுடைய அருளோடும் உன்னிடத்துல வந்திருக்கேன். நான் செஞ்ச பாவத்தை நீ மன்னித்தருள்வாயாக. என்னுடைய பாவத்தை விட உன்னுடைய அருள் தான் விசாலமானது. அதனால நீயே என்னை மன்னித்தருள்வாயாக. உன்னை தவிர மன்னிக்கக்கூடியவன் வேறு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த Istigfar தான் இருக்கிறதுலே தலை சிறந்த இஸ்திகஃபாராக இருக்கு. நபி அவர்கள் இதை வந்து வளமையாக ஓதி வந்திருக்காங்க. அதுலேயும் இதை ஒருவர் ஓதுன அன்று மரணிச்சா அவங்க சொர்க்கவாசி, அவர்கள் நேரடியாக சொர்க்கத்துக்கு போவாங்க, பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனாலதான் சஹாபாக்கள் அவர்களுடைய வாழ்நாள் முழுவதும் இதை ஓதி வந்தாங்க. இன்ஷா அல்லாஹ் நாமளும் இந்த புனிதமிக்க சாபான் மாதத்துல ஓத ஆரம்பிச்சு தொடர்ச்சியாக எல்லா நாட்களுமே நம்ம ஆயுள்ள ஓதி பாவத்தை கழித்து கொள்ளணும். இப்ப இதை 3 முறை ஓதிக்கலாம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت. أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي أبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت. اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت. اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت.